ம்.
கும்மிடிப்பூண்டி. கும்மிடிப்பூண்டியை விட பழவேற்காடு, அந்த தடா, ஆரம்பாக்கம், அதன் சுற்று வட்டார பகுதி எல்லாமே, மீஞ்சூர், கடலோர பகுதி எண்ணூர், இந்த பகுதியெல்லாம் கனமழை பொழிவை கொடுக்கும்.
ம். ம். ம்.
மிக கனமழை பொழிவு இருக்கும்.
ம்.
மழைன்னா இதுல எதிர் அதிக மழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்டத்தோட அந்த ஆந்திர எல்லையோரம், அதுலயும் கிழக்கு வடமேற்கு வடகிழக்கு வடகிழக்கு தடா தடா ஒட்டியுள்ள பகுதிகளில் தான் அதிக மழைப்பொழிவு இருக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
ம். ம்.
உள்ளே பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கெல்லாம் பெருசா மழை கிடைக்காது.
ம்.
திருத்தணிக்கு இருக்கும் தூறல் சாரல் லேசான மழை தான்.
ம். ம்.
ஆனால் இது திருவள்ளூருக்கு கிடைக்க தான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். காஞ்சிபுரத்திற்கு, காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஸ்ரீபெரும்புதூர் காஞ்சிபுரத்துக்கு கிடைக்க தான் இருக்கும் மழை.
ம்.
ராணிப்பேட்டைக்கெல்லாம் கூட பெருசா இருக்காது. ஆனால் மழை இருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
எந்த அளவு இருநூத்தி அறுபது கிலோமீட்டர் நெருங்கி வந்தாலும் தான் நான் இதை சொல்றேன். இன்னும் நகர்ந்து வந்து விட்டு ஆறு கிலோமீட்டர் வேகத்துல தான் நகருது.
ம்.
அதோட நகருவதுல வேகம் மாறுபாடு ஏற்படலாம்.
ம்.
ஒரு பத்து கிலோமீட்டர் கூடுதலா நகர்ந்தா இன்னும் கொஞ்சம் உள்ள மழை கிடைக்கும். ஒரு ஐம்பது கிலோமீட்டர் இருநூத்தி ஐம்பதுங்கிறது இருநூறு நெருங்கி வந்து வச்சுங்களேன், நேரடியா எங்க போகும்? திருவள்ளூருக்கோட திரு